மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, ஐந்து கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், பொன்மன செம்மல் என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னர் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
பூக்களின் தாயகமான பெங்களூர் முனியப்பா, அது பூக்களின் தாயகம். பூக்களின் தாயகமான பெங்களூர் முனியப்பா புரட்சி தலைவரை மெல்ல மெல்ல பூ போல் நெஞ்சில் ஏந்திய ஆளப்பா, பலே ஆளப்பா, வருகப்பா, சொல்லுக உன் வாழ்த்தப்பா.
Ponmanachemmal ನಮ್ಮೆಲ್ಲರ ಹೃದಯದ ಆರಾಧ್ಯ ದೈವ ಅಣ್ಣ எம்ஜிஆர் ಅವರಿಗೆ ವಂದಿಸಿ, கன்னட நாட்டின் தலைநகரான பெங்களூர் மகாநகரத்திலிருந்து தோழர்கள் கூடி வந்து சென்னை தமிழகத்தின் தலைநகரத்துக்கு வந்து புரட்சி தலைவர் அவர்களுடைய தொண்ணூற்றி எட்டாவது பிறந்த நாள் விழாவின் விழாவுக்கு சம்பந்தப்பட்ட உரிமை குரல் ஆசிரியர் அருமை சகோதரர் ராஜு அவர்கள் ஏற்படுத்திய இந்த கூட்டத்திலே கலந்து கொள்கின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. நீங்கள் எல்லாம் எவ்வளவோ பேர் புரட்சித் தலைவர் அவர்களை நேரடியாக பார்த்திருக்க மாட்டீர்கள். பார்த்தவர்களும் கூட உணவு உண்டவர்களும் எத்தனையோ பேர் இருப்பீர்கள். அண்ணன் கோவை தம்பி அவர் போன்றவர்கள் மணிக்கணக்கில் அவர்களுடைய பொன்னான வார்த்தைகளை கேட்டு அறிவுரை கேட்டு பழகியவர்கள் உண்டு. அருமை அண்ணன் முத்து அவர்களும் டிரைவர் ராமசுவாமி அவர்களும் சபாபதி அவர்களும் எப்படி இவர் புரட்சி தலைவர் அவர்கள் மூன்று பேர்களை தேர்ந்தெடுத்தார் என்று சொல்லவே முடியாது. இவர்கள் மத்தியிலே பழகிய போது இவர்களுக்கே இப்படிப்பட்ட குணம் உள்ளது, புரட்சி தலைவருக்கு எப்படிப்பட்ட குணம் இருக்கிறது என்று ஆச்சரியமாக யாராவது அங்கே பெங்களூரில் தலைவரை சந்திக்க வந்த வந்தா யாருன்னு முன்பின் தெரியாது. அண்ணன் ராமசாமி அவர்களும் இவர்களும் சபாபதி அவர்களும் ஏண்டா தெய்வத்தை பார்க்கறதுக்கு குறுக்கமாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு அனுமதியை வழங்குகின்ற ஒரு சூழ்நிலை அருமையான முத்து அவர்கள் இருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் அலிபாபா படம் வந்தது பெங்களூர் ஸ்டேட் டாக்கிஸ் என்ற இடத்துல. அப்போ எனக்கு எட்டு வயசு. அங்கே ஒரு முதலமைச்சர் இருந்தார், கடிதால் மஞ்சப்பான்ட்டு. அவருடைய குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை இளைஞர்களும் தலைவருடைய ரசிகர்கள். அவர்கள் என்னை கையை பிடித்து சினிமா தியேட்டருக்கு கொண்டு போனார்கள். அங்கே டிக்கெட் கிடைக்கவில்லை. அப்போ ஆறானா நாலானா எட்டானா இப்படி டிக்கெட் டிக்கெட் கிடைக்காத நேரத்தில் அவங்க போய் பிளாக்ல வாங்கிட்டு வந்தாங்க. பிளாக்னா என்ன எனக்கு எனக்கு தெரியாது. டிக்கெட் தான் ஆயிடுச்சு, எப்படி டிக்கெட் நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்கன்னு சினிமா தியேட்டரில் பேசினாலே சார் சும்மா உட்காருன்றாங்க அவங்க. டிக்கெட் ஆயிடுச்சு, எப்படி வாங்கினீங்க பிளாக்னு எனக்கு தெரியாது. வாங்கிட்டு வந்து அலிபாபா ஐம்பத்தாறுல பார்த்தது. அதிலிருந்து அவருடைய எல்லா படமும் ஒரு மியூசிக் வந்ததுன்னா அந்த பாட்டு என்னால் நேச்சுரலாக பாட முடியும். அந்த அளவுக்கு மைண்டில் அவருடைய படங்களும் அவருடைய இது இருக்கிறது. தேவராஜ அரசுக்கு ராமாபுர தோட்டத்தில் விருந்தளித்து சாப்பாடு கொடுத்துருக்காரு. தலைவர்கிட்ட யாராவது ஒருத்தர் சாப்பாடு சாப்பிட்ட உலகத்தில் அதோட ஒரு சிறந்த சாப்பாடு அமெரிக்கா பிரசிடென்ட் கூட கொடுக்க முடியாது, அந்த அளவுக்கு சாப்பாடு. இது அவர் மனசுல வச்சுக்கிட்டு பெங்களூர்ல குண்டூராவ் அவர்களும் தேவராஜர்ஸ் அவர்களும் நீங்கள் சென்னையில் ராமாபுர தோட்டத்தில் போட்டீங்களே அந்த மாதிரி சாப்பாடு போடணும். அங்கிருந்து சமையல்கார ஃப்ளைட்டை வர வச்சு பெங்களூர் பேலஸ் அரண்மனையில் அவங்களுக்கு சாப்பாடு வச்சு அங்கே இருக்கிற என்னை போல கட்சி முக்கியமானவர்களெல்லாம் அழைத்து அழகு பார்த்தவர் புரட்சி தலைவர் அவர்கள். ஒரு முறை சுபாஷ் நகர் காங்கிரஸ் எக்ஸிபிஷன் ரயில்வே ஸ்டேஷன் முன்ன ஒரு பெரிய மைதானம் இருக்குது, காங்கிரஸ் எக்ஸிபிஷன் நடக்கும். அங்கே வந்து லதா அம்மையாருடைய நாட்டிய நாடகம் இவர் தலைமை தாங்கி நாம் வந்து போயிட்டோம் ரூமுக்கு. நைட் பத்து மணி ஆனாலும் வரல, டைம் பார்க்குறப்ப எல்லாம் மொபைல் கிடையாது. என்ன ஒன் ஹவர்லி ஆர்டிஸ்ட்டுங்க ஆர்டிஸ்ட்டுங்கன்றாரு. நம்ம கூட ஒருத்தர் சுந்தர் இருந்தார், அண்ணன் தெரியும். ஆனால் இப்போ கவர்மெண்ட் இருக்குது, பாதுகாப்பு இருக்குன்னா அதெல்லாம் ஒன்றும் கஷ்டம் இல்லை, வந்துடுவாங்கண்ணா. உனக்கு தெரியாது, கெட்டது பண்ணுறதுக்கு ஆயிரம் பேர் தேவையில்லை, ஒருத்தனே போதும். அதே மாதிரி நீ தாய் படிச்சிருக்கியான்னு கேட்டார். அவர் இல்லைன்னாரு. நான் படிச்சிருக்கேன். என்ன, என்ன யார் எழுதுனது? கார்கி எழுதினாரு. என்ன என்ன அதனுடைய தீம்னு கேட்டார். கம்யூனிஸ்ட் போராட்டத்தில் லீடருங்களெல்லாம் சிறைச்சாலையில் வச்சிடுறாங்க. ஒரு தாய் வெளியிலேருந்து ஒரு கூடையில் சாப்பாடு எடுத்துன்னு போவாங்க. எடுத்துன்னு போகும்போது வெளியே இருக்கிற சூழ்நிலைங்கெல்லாம் அந்த கூடையில் வச்சுட்டு உள்ளே இருக்கிற லீடர்ஸுங்களுக்கு கொடுப்பாங்க. அவங்க என்ன செய்யணும்ன்ட்டு ஒரு சீட்டி எடுத்து அந்த கூடையில் வைப்பாங்க. அது வெளியே நாட்டில் வந்து பரப்புறாங்க. இதுதான் கார்கி எழுதியா இதுன்னு. அவர் சந்தோஷம் ஆச்சுன்னா குட் குட்ன்னுவார். அப்படி அவர்கிட்ட நக்சலைட் என்ன தெரியுமா, எங்க உருவாச்சு தெரியுமானாரு. இப்படி ஒவ்வொரு பிரச்சனையும் ரொம்ப பேர் நாம கூட சினிமா தியேட்டர்ல ஸ்டார் கட்டுறது எந்த அளவுக்கு பைத்தியக்காரங்க அங்க இருந்தோம்னா, ஒரு சினிமா இன்னொரு நடிகர் அவர் பேர் சொல்ல மாட்டேன், அதோட இது ஜாஸ்தி நடக்கணும், ஹவுஸ்ஃபுல் ஜாஸ்தி ஆகணும். ஒரு எட்டு பத்து டிக்கெட்டு நின்றுதுன்னு வைங்களேன், ஹவுஸ்ஃபுல் ஆகாதுக்கு நம்ம வெளியே இருந்தவங்க எல்லாம் டிக்கெட் வாங்கிட்டு சினிமாக்குள்ளே போக மாட்டோம். எவ்வளவு பைத்தியக்காரத்தனமா வாழ்ந்திருக்கோம். டிக்கெட் கிழிச்சு போட்டுட்டு போர்டு போட்டு வெளியே பார்த்து ஓ ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு, அந்த டிக்கெட் எடுத்துன்னு உள்ளே போகலாம், ஆனா போறது கிடையாது, ஹவுஸ்ஃபுல் ஆச்சு தலைவர் இவ்வளவு படம். இப்படி அந்த காலத்துல வந்து யாரும் அங்க எம்ஜிஆர்னு கர்நாடகத்துல சொல்ல மாட்டாங்க, இவரை எம்ஜிஎன் தான் சொல்றது. அப்படி புரட்சி தலைவர் அவர்கள் இன்னைக்கு இந்தியாவில் எத்தனையோ அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்கிறார்கள், அவர்களெல்லாம் மறந்து விட்டார்கள். இந்திரா காந்தி அவர்களை மறந்து விட்டார்கள், ராஜீவ் காந்தி அவர்களை மறந்து விட்டார்கள். நெஹ்ரு என்றால் இன்னைக்கு இருக்கிறவன் யாரு நெஹ்ரு என்று கேட்கிறார். ஆனா புரட்சி தலைவர் அவர்களே இருபத்தி ரெண்டு ஆண்டல்ல, இன்னும் நூறு ஆண்டாலும் சரி, இமயமலை மேல் நின்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வாழ்க என்றால் கன்னட நாட்டின் தாயின் வயிற்றுக்குள்ள குழந்தை, வயிற்றுக்குள்ளே இருந்த குழந்தை எம்ஜிஆர் வாழ்க. அந்த அளவுக்கு புரட்சி தலைவருடைய பெயரும் புகழும் இந்த உலகத்திலே சந்திர இருக்கிற வரை, கடலிலே தண்ணி இருக்கின்ற வரை, யாராலையும் எந்த கொம்பனாலும் எந்த அரசியல் சக்தியாலும் அவருடைய புகழை அழிக்க முடியாது, அழிக்க முடியாது என்று பேசி நிறைய பேச வேண்டி போயிருந்தால் அப்படியே போயின்னு இருக்கும். அதனால எனக்கு அழைத்து ராஜு அவர்கள் உங்கள் மத்தியில் பேசுகின்ற வாய்ப்பு, அண்ணன் கோவே தம்பி அவர்களை நீண்ட பொதுக்குழுல செயற்குழுல திருப்பூர் மணிமாறன் கோவை தம்பி அவர்கள் பேசுகிறார் என்றால் வெளியே போயிருந்தவர்கள் கூட ஓடி வந்து உட்காருவார்கள், நிறைய விஷயம் பேசுவார் என்று. அந்த அளவுக்கு இவங்களெல்லாம் முத்து அண்ணன் அவர்களெல்லாம் சந்திக்கின்ற செங்கம் ஜப்பார் அவர்கள் பெங்களூர் நிறைய கூட்டத்தில் அண்ணன் வந்து பேசியிருக்கிறார். அங்கே கர்நாடகத்தினுடைய கட்சி தொண்டர்களுக்கு அறிமுக அறிமுகமானவர்கள். இவர்களெல்லாம் பார்க்கின்ற ஒரு வாய்ப்பினை தந்த உரிமை குரல் ஆசிரியர் ராஜு அவர்களுக்கு, ராஜு அவர்கள் செய்கின்ற எந்த செயலாக இருந்தாலும் நாம் கர்நாடகத்தில் உள்ள அத்தனை நண்பர்களும் அவருக்கு உதவியாக இருப்போம். காரணம், எத்தனையோ பேர் புரட்சி தலைவர் இருக்கும்போதும் பணம் பண்ணார், அவர் மறைந்துவிட்ட பிறகு அவர் பேர் சொல்லி பணம் பண்றவர் எத்தனையோ பேர் இருக்கிறார். ஆனால் இவர் புரட்சி தலைவர் அவர் பத்திரிகையில வேற எந்த படமும் எந்த நடிகர் படமும் எதுவுமே வராது. ஒரே ஒரு பத்திரிகை உரிமை குரல். வேறு எத்தனையோ பேர் பத்திரிகைகளை நடத்துகிறார்கள் வியாபாரத்துக்காக. இவர் வியாபாரத்திற்காக அல்ல, அவரே தோள் மேல் பத்திரிகை வச்சு ஊரெல்லாம் சுத்துறாரு, ரொம்ப கஷ்டவாளி. அவருக்கு மீண்டும் கர்நாடக மாநில அத்தனையும் புரட்சி தலைவர் தொண்டர்கள் சார்பிலே ராஜு அவர்களுக்கு நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கன்னடத்து முனியப்பா அவருடைய மனதிலே இன்றும் நன்னடம் புரிகின்ற பொன்மனச்செம்மல் அவருடைய புகழ் இன்னும் பல் நூற்றாண்டுகள் வாழும் என்ற உத்தரவாதத்தை உங்களிடையே சொல்லி.
Ponmanachemmal MGR சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க.